எந்தன் உள்ளம் தேடி வந்த அன்பு இயேசுவே, இந்த உலகை மீட்க வந்த தேவ மைந்தனே. எந்தன் உள்ளம் தேடி வந்த அன்பு இயேசுவே, இந்த உலகை மீட்க வந்த தேவ மைந்தனே. மார்கழி பனியிலே கடுங்குளிர் இரவிலே மாடடை குடிலிலே மந்தைகள் நடுவிலே மரியின் மடியில் உதித்த உலகின் பேரொளியே, புனித யோசேப்பின் கரங்களிலே தவழ்ந்த இயேசு பாலனே. வாருமே இயேசுவே எந்தன் உள்ள குடிலிலே மாற்றுமே என்னையே உந்தன் அன்பில் வாழவே. வாருமே இயேசுவே எந்தன் உள்ள குடிலிலே மாற்றுமே என்னையே உந்தன் அன்பில் வாழவே. எந்தன் உள்ளம் தேடி வந்த அன்பு இயேசுவே, இந்த உலகை மீட்க வந்த தேவ மைந்தனே. மன்னாதி மன்னவனே மாளிகையில் பிறக்கவில்லை, மாணிக்க தொட்டிலிலே பஞ்சனையில் துயிலவில்லை. மன்னாதி மன்னவனே மாளிகையில் பிறக்கவில்லை, மாணிக்க தொட்டிலிலே பஞ்சனையில் துயிலவில்லை. தீவன தொட்டியிலே கந்தையிலே பொதிந்து, தீவன தொட்டியிலே கந்தையிலே பொதிந்து புல்லணையில் தவழ்ந்த இயேசு பாலனே. ஏன் இந்த எளிமை இயேசுவே, எளியோர் எம்மில் கொண்ட அன்பினாலன்றோ. ஏன் இந்த எளிமை இயேசுவே, எளியோர் எம்மில் கொண்ட அன்பினாலன்றோ. வாருமே இயேசுவே எந்தன் உள்ள குடிலிலே, மாற்றுமே என்னையே உந்தன் அன்பில் வாழவே. வாருமே இயேசுவே எந்தன் உள்ள குடிலிலே, மாற்றுமே என்னையே உந்தன் அன்பில் வாழவே. எந்தன் உள்ளம் தேடி வந்த அன்பு இயேசுவே, இந்த உலகை மீட்க வந்த தேவமைந்தனே. எந்தன் உள்ளம் தேடி வந்த அன்பு இயேசுவே, இந்த உலகை மீட்க வந்த தேவமைந்தனே.
மடியில் உதித்த உல பேரொளியே புனித யோசேப்பின் கரங்களிலே தவழ்ந்த இயேசு பாலனே வாருமே இயேசுவே எந்தன் உள்ள குடிலிலே மாற்றுமே என்னையே உந்தன் அன்பில் வாழவே. வாருமே இயேசுவே எந்தன் உள்ள குடிலிலே மாற்றுமே என்னையே உந்தன் அன்பில் வாழவே.